டிசம்பர் 5 தமிழக மக்களுடைய தூக்கம் தொலைந்த நாள் அப்படின்னு தான் சொல்லணும். டிசம்பர் 5க்கு அப்புறமா, அதாவது தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்ம ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா வந்து யாருமே நிம்மதியா தூங்கல அப்படின்னு தான் சொல்லணும். எந்நேரம் பார்த்தாலுமே தமிழகம் ஒரு பரபரப்பாவே இருந்தது. ஜெயலலிதா அவர்களுடைய இறப்புக்கு அப்புறமா வந்து நிறைய அசாதாரண சூழ்நிலைகள் தமிழகத்துல நிலவுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சசிகலா அவர்கள் வந்து அதிமுக பொதுச் செயலாளராக மாறினாங்க. அதுக்கப்புறமா ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்தது. அதுக்கப்புறமா நம்ம ஓபிஎஸ் அவர்கள் வந்து வற்புறுத்தலின் பெயரில் தான் நான் ராஜினாமா பண்ணேன் அப்படின்ற ஒரு நிகழ்வும் நடந்தது. அதுக்கப்புறமா நம்ம சசிகலா அவர்களை சொத்து குவிப்பு வழக்கு காரணமா வந்து பெங்களூர் சிறையில அடைச்சாங்க. இன்னைக்கு நம்ம தமிழக முதலமைச்சரா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பெரும்பான்மையும் நிரூபிச்சிருக்காரு. இந்த மாதிரி வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழகத்துல இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்வு, அதாவது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிச்சிட்டாரு. இதை பத்தி கோலிவுட்ல இருக்கக்கூடிய நம்ம Siddharth அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாடும் நாடு மக்களும் நாசமா போகட்டும், இதுதான் இப்பொழுது எல்லாரோட உணர்ச்சியா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இனி நம்பிக்கை எதுவும் உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காரு. சட்டமன்ற காட்சிகளை சிறுவர்கள் பார்க்கட்டும், இதிலிருந்து அவர்கள் பாடம் கற்றுக்கொள்ளட்டும், ஜனநாயகத்தின் மோசமான தருணம் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டுல இப்படி ஒரு தருணம் நடந்தது ரொம்பவே மோசம் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு நம்ம Siddharth அவர்கள். Siddharth அவர்களோட ஃபீலிங் மட்டும் இப்படி இல்லைங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லாரோட ஃபீலிங்கும் இதே மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். இன்னும் கோலிவுட்ல இருக்கக்கூடிய எந்தெந்த ஆக்டர்ஸ் எப்படி எப்படிலாம் வந்து அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களோட ஃபில்மி பீட் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும் இல்லாம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க.